பின்னாடி வா, அப்படியே பின்னாடி வா.
ஆதி சைக்கிள் வேண்டாம் ஆதி.
இது பெல்லா கடை ஓப்பன்ல.
சரி, எங்க அப்பா
ஏ
ஓ ஓ அப்படியே
ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறேன் அப்படியே. இதுதான் ஆதிஸ் எடுத்த சைக்கிளா? ஆதிஸ் ஆதிஸ் எடுத்த சைக்கிள்.
ஆதிக்கே எடுக்கிறியா? எவ்வளவு சைக்கிள்?
ஆ, அதுதான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
அவர் கொடுத்தாருன்னா பரவாயில்லையா?
ஆ,
அந்த விலை
பையனும் உன்னதான் உட்கார வச்சுட்டு வரணும்.
எதுக்கு?
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாம்மா.
ஆஹா, அவனுக்கு பெரியவனுக்கு போயிட்டு இருக்கிறான்.
ஆ,
பெரியவனுக்கு போறானே, அவனுக்கு போயிட்டு இருக்கிறானே.
எல்லாம் ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க, ஒரே பக்கம் தான் போயிட்டு இருக்கிறோம், ஒரே வேலைக்கு தான். சீட் கவர் தைக்கிற வேலைக்கு.
அது கண்ணாடி. ஆனா
ஆ,
பெல்லு
அது அது அடிங்க.
ஏழு.
அது சைக்கிள் ரெடி ஆயிடுச்சு, போலாமா?
சரி, நீ சைக்கிள்ல வந்து நான் கிளம்புறேன்.
ஆ, நீ சைக்கிளில் வந்துட்டு நாங்கள் போட்டோம் முன்னாடி. ஆ
இல்லை
ஆ ஓபி சிக்னல்ல இருந்து வாங்கியிருக்கோமா?
கூப்பிட்டு கூப்பிட்டு கட்டுறான். சைக்கிள்
எங்க பசங்களுக்கும் நான் இந்த சைக்கிள் எடுத்து கொடுக்கல. ஆஹ் இவன் வந்து நேத்து வந்த பையன் எனக்கு சைக்கிள் எடுத்து கொடுன்னு ஒரே புடியாதமா இருக்கிறான்.
பசங்களுக்கு எதுக்கு எடுத்து கொடுப்போம்?
ஏ, ஆ
ஆ, பசங்களுக்கு எதுக்கு எடுத்து கொடுப்போம்? பேர மாதிரி எடுத்து கொடுப்போம்.
அதான் அதான் பேரமாருக்கு எடுத்து கொடுக்கணும், அவங்க அப்பா அம்மா எடுத்து கொடுக்கணும்.
ஆ,
நான் எங்க பசங்க நானே எடுத்து கொடுக்கல இல்லைங்க. ஆ எனக்கு சைக்கிள் வேணும்ட்டு ஒரே புடிவாதத்துல இருக்கிறான். சர்ச்சில் இருந்து ஒரே ராவடி.
நானே என் பசங்களுக்குலாம் ஒன்று பிள்ளைகளுக்கு யாருக்கும் எதுவும் எடுத்தல. இப்போ பேர மாதிரி அந்த சைக்கிள் வேணுங்கிற, இந்த சைக்கிள் வேணுங்கிற, வாக்கர் வேணுங்கிற.
ம்.
இல்லைன்னா டேங்கிறா.
ஆ, வாங்கி கொடுக்குற டேய். நம்ம போய் டேய்
அவருக்கு உரிமை இருக்குது.
நானும் ஈரோட்டில் எஸ்கே மோகனும் ரெண்டு பேரும் ஒரே ஃபுட்டு. அவர் எஸ்கே மோகன் ஒரு பெரிய லெவலு. அவரெல்லாம் அப்படி நிற்கிறாங்கன்னா இப்படி தான் பேச முடியும். ஆனால் பேரன், டேய் கிழவா வீட்டுல தூங்கிடாத, பள்ளிக்கூடம் இன்னைக்கு ரெண்டு மணிக்கு விட்டுருவாங்க, சீக்கிரம் வாடா அப்படிங்கிறான். இவர் சிரிச்சுக்கிட்டு வந்துடா வந்துடடாங்கிறாரு. யாராவது சொல்ல முடியுமா அப்படி? இப்போ இப்போ எஸ்கே மோகன் போய் டீல் சொல்ல முடியுமா? ஒரு சொல்றாரு பாருன்னா என்ன பண்றது, நாலு மணிக்கு பள்ளிக்கூடம், நம்ம ரெண்டரை மணிக்கு வாங்குறான்.
அதான் அதான் அதான்.
ஆதிஸ் வீட்டில் போய் தான் ஓட்டணும் சைக்கிள். ஏதி வீட்டில் போட்டுக்கிறீ, இங்கே ஓட்டுறியா? இங்கே ஓட்டுறியா? போகலாமா? வேண்டாமா உனக்கு? தம்பி கொடுத்துடலாமா? ஆ,
தம்பிக்கு தான் கேரே இருக்குது இல்லடா.
அவனுக்கு தான், அவன் உட்கார்றதுக்கு தான்.
சாமி வைக்கிறதா?
ம்
எத்தனை வேலை பண்றீங்க?
இருந்தா ஒரு விளம்பரம் மாதிரி அந்த வண்டிக்கே அதுதான் அழகு. பார்த்தா போட்டா ஒரு இது மாதிரி.
சாமி வைக்கிறதுங்கிறது சைக்கிள்.
ஆமா, இது அந்த போட்டோ தான். இல்லை அது மொட்டையே ஒரு இதாக தெரியும்.
ஆச்சி டாட்டா, ஆதிஷே ஆதிஷே டாட்டா டாட்டா சொல்லு.
அது சென்டர்.